செஞ்சிக்கோட்டையில் பாஜக ஏற்பாட்டில் வந்தே மாதரம் 150ஆம் ஆண்டு விழா. பள்ளி கல்லூரி மாணவர்கள் தேசிய கொடியை கையில் ஏந்தி வந்தே மாதரம் பாடலை பாடி கொண்டாட்டம். தேச ஒற்றுமைக்காக இயற்றப்பட்ட வந்தே மாதரம் பாடல் 150வது ஆண்டையொட்டி இன்று இந்தியா முழுவதும் பல்வேறு பகுதிகளில் வந்தே மாதரம் பாடலின் கொண்டாட்டம் நடைபெற்று வருகிறது. அதன் ஒரு பகுதியாக விழுப்புரம் மாவட்டம் செஞ்சிக்கோட்டையில் பாஜக சார்பில் வந்தே மாதரம் கொண்டாட்டம் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் பள்ளி கல்லூரி மாணவர்கள் மற்றும் பொதுமக்கள் உள்ளிட்ட 300 மேற்பட்டோர் பங்கேற்று கையில் தேசிய கொடியை ஏந்தி வந்தே மாதரம் பாடலை பாடி கொண்டாடினர். விழுப்புரம் வடக்கு மாவட்ட பாஜக தலைவர் விநாயகம் தலைமையிலும், செஞ்சி தொகுதி அமைப்பாளர் வி.பி.என். கோபிநாத் முன்னிலையிலும் நடைபெற்ற இந்நிகழ்ச்சியில் சிறப்பு அழைப்பாளராக தமிழக பாஜக மாநில இணை பொறுப்பாளர் சுதாகர் ரெட்டி, மாநில துணைத் தலைவர் ஏ.ஜி. சம்பத், தமிழக பாஜக மாநில செயலாளர் முரளி (எ) ரகுராமன் உள்ளிட்டோர் பங்கேற்று வந்தே மாதரம் பாடலை பாடிக் கொண்டாடினர். மேலும் தேசிய மண்டல, மாநில, மாவட்ட தலைவர்கள், பொறுப்பாளர்கள் பலர் கலந்து கொண்டு சிறப்பித்தனர். தமிழ்நாடு டுடே செய்திகளுக்காக விழுப்புரம் மாவட்ட செய்தியாளர் மதியழகன். செய்திகள் வாசிப்பது உங்கள் மதன்ராஜ்.
बाहुबलधारिणीं नमामि तारिणीं रिपुदयवारिणीं।